எவனையெல்லாம் பாப்பான் அயோக்கியன்னு சொல்றானோ அவனை நீ யோக்கியன்னு நினை, உங்க சமுதாயம் விடுதலை பெற்றும். பெரியார் சிம்பிளா சொல்லி கொடுத்தார். பெரியார் ஒருத்தர் தான் ஈஸியா இந்த பாப்பானுக்கு முதல்ல நம்மள வாடா போடான்ட்டு இருந்தான். டேய் ராமா இங்க வாடா, டேய் வேலா, டேய் குப்பா, டேய் சுப்பாமா, இவனை எப்படி சாமி ஐயான்னு கூப்பிட வைக்கிறது? இவர் சொன்னார்ல, தச்சன் மரம் அறுப்பான், ஒட்டன் ஓடு மேவான், ஐயர் மந்திரம் ஓதுவார். இவருக்கு இரு அவனுக்கு இன்னு விகுதி போட்டு அழைப்பான். அதுக்கு பெரியார் என்ன பண்ணாரு, இவன் வாயில ஐயா துரைன்னு கூப்பிட வைக்கணும்ட்டு ஐயா சாமின்னு பேர் வச்சு விட்டார். துரை சாமின்னு பேர் வச்சு விட்டார். சாமி துரைன்னு. பாப்பா வேற வழியெல்லாம் கூப்பிட்டாங்க. சிம்பிள் லாஜிக் வருது. அவர் காலத்துல இந்த ஐம்பது வருஷத்துல உண்டானதான் துரைசாமி, ராமசாமி, ஐயாசாமி, என்ன கருப்பு சாமி. பாப்பா கூப்பிட மாட்டானே, பாப்பானை தானே சாமி நம்ம கூப்பிட்டு இருந்தோம். பாப்பா பறையனை கூப்பிடணும், பல்லனையும் கூப்பிடணும். அவர் என்ன பண்ணார், இந்த பேரை வச்சு விட்டார். துரைசாமி, ராமசாமி, சாமி துரை. பாப்பா வேற வழி இல்லாம அதை கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவர் ரொம்ப சிம்பிள் லாஜிக்கு, அவ்வளவு செகண்ட்ல பேசி முடிச்சிருவார். ஊட்டிக்கு வந்தா அங்க எங்க வீட்டுல தான் தங்குவார் ரொம்ப நாளா. Simple logic. மொட்டை அடிக்க போறானுங்கல்ல கோயிலுக்கு, அது சிம்பிளா சொல்லி போடுவார். என்னன்னு, ஏன்டா மயிர் முளைக்காம போகும்னு எவனாவது மொட்டை அடிப்பான் நடம்பாரு. இந்த மசரு திரும்ப முளைக்காதுன்னா எவனாவது அடிப்பீங்கன்னா மொட்டை திரும்ப முளைச்சிருங்கிற நம்பிக்கையில இவன் போய் அடிக்கிறது. ஏன் கண்ணை புடிங்கி கொடுக்கறது, காதை புடிங்கி கொடுக்கறது, நாக்கை புடிங்கி கொடுக்கறது, சாமிக்கு உசிரியே கொடுக்குற முக்கால் சேர்த்து மசுறு தானே மயிர் போச்சுன்னா அவுத்து விட்டு போட்டு வாரான். மறுக்கா முளைக்கிறது, மறுக்கா முளைக்காதுங்கிறது வந்து இவன் கொடுப்பானா? ரொம்ப விவரமா பாப்பான், நம்மள ஸ்பாயில் பண்ணான். ஏன்னா சிம்பிள் அவருடைய லாஜிக் ரொம்ப சிம்பிள் லாஜிக்கா இருக்கும். டக்குன்னு நம்ம வய ஏமாந்தது தானங்க சீரழிவு கலாச்சாரம்.
அரசியல் கட்சியில யார நம்பணும்னா எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு சொல்றானோ அதை பத்தி கவலை இல்லை. நான் பேசிய கேசட்டுக்கள், உனக்காக நான் விட்டு செல்கின்ற பாதைகள், உனக்காக நான் பட்ட பாடுகள், சுமந்த சிலுவைகள், அடைந்த சிறைகள், எத்தனையோ அர்ப்பணங்கள், சமர்ப்பணங்கள். முப்பது ஆண்டு சாதாரண சகோதரன், என்னை போல் இன்னொருவனை நீ சந்திக்கவே முடியாத உன் வாழ்க்கையின் எந்த யுகத்திலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த சமுதாய பணிக்காக என்னை அர்ப்பணித்து செய்கின்ற என்னை போல் இன்னொருவனை உன்னால் சத்தியமாக சுட்டிக்காட்ட முடியாது.